அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர், குருஜி, ஆவிகள் நம்மை பழி வாங்குமா என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். ஆவிகள் நம்மை பழி வாங்குமா? ஆவிகள்னா என்ன? இறந்து போனவர்களுடைய ஆன்மா. அதை நாம் ஆத்மா, ஆவி, ஜீவன் என்று பல பெயர் வைத்து அழைக்கிறோம் இல்லையா? அப்படி இறந்து போகின்ற அவர்களுடைய ஆன்மாவானது, ஆவியானது நம்மை பழி வாங்குமா என்றால், அவர்கள் எப்படி இறந்து போகிறார்கள் என்பதை பொறுத்துதான் அந்த ஆவியானது பழி வாங்குகிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ள முடியும். பல்வேறு ஆசைகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், கனவுகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கனவுகள், ஆசைகள் நிறைவேறாமல் போகும்போது, இறந்து போகும்போது அதை நிறைவேற்றிக் கொள்வதற்காக சில செயல்களில் அந்த ஆன்மாக்கள் ஈடுபடுகிறது. தன்னை ஒருவர் ஏமாற்றி விட்டார், அந்த நேரத்தில் அவர் இறந்து போகிறார், அதே வேதனையில் அவர் இறந்து போகிறார் என்றால் அவருடைய ஆன்மா ஏமாற்றப்பட்டவரை நிச்சயமாக பழிவாங்கும். தன்னை கொலை செய்தவர்களை, கொலை செய்யப்பட்டவர் அவருடைய ஆன்மா தன்னை யார் கொலை செய்தார்களோ அந்த கொலை செய்தவர்களை அந்த ஆன்மா பழிவாங்கும். தன்னை ஏமாற்றி விட்டவர்களால் சில பெண்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். காதலிக்கிறேன் என்ற போர்வையில் அந்த பெண்ணை ஏமாற்றி விடுகின்ற, துரோகம் செய்து விடுகின்ற நிலையில் அந்த பெண் தற்கொலை செய்து கொண்டால் அந்த பெண்ணுடைய ஆன்மா, ஆத்மா, ஆவியானது ஏமாற்றப்பட்டவனை நிச்சயமாக பழிவாங்கும். சமீப காலங்களில் பெற்ற தாய்க்கும் தாயினுடைய தகப்பனாருக்கும் விஷம் வைத்து சாவடித்ததாக ஒருவனை கைது செய்திருக்கிறார்கள். சமீப காலங்களாக, ஒரு வாரங்களாக அந்த செய்தியை நாளிதழ்களில், தொலைக்காட்சிகளில் பார்க்கிறோம் இல்லையா? நிச்சயமாக அந்த தாயும் தாயினுடைய தகப்பனும் அவனை ஏதாவது ஒரு வகையில் பழி வாங்குவார்கள்.
இப்படி விபத்து ஏற்படுத்தி சாகடிக்கிறார்கள். அப்படி விபத்து ஏற்படுத்தியவர்களை அந்த ஆன்மா நிச்சயமாக பழிவாங்கும். ஏனென்றால் வாழ வேண்டிய தன்னை சாகடித்து விட்டார்களே என்று அந்த ஆன்மா, அந்த ஆத்மாவானது தன்னுடைய வேதனையை, தன்னுடைய கவலையை, துக்கத்தை, துயரத்தை விரோதமாக மாற்றிக்கொள்கிறது. பழி வாங்குவதற்குண்டான ஒரு வக்கிர குணத்தோடு அந்த ஆன்மா மாறுகிறது. பல இடங்களில் இது நடைபெற்றிருப்பது உண்மை என்பதையும் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். அப்போ யாரால் ஏமாற்றப்படுகிறாரோ, ஒரு சிலர் சொத்தை எழுதி வாங்கிக் கொள்கிறார்கள், அவர் அனாதையாக மாறுகிறார், பல்வேறு துன்பங்களை கஷ்டங்களை அனுபவிக்கிறார். அந்த நேரத்தில் அவர் இறந்து போனால் அந்த ஏமாற்றி சொத்தை வாங்கியவர்களை நிச்சயமாக அந்த ஆத்மா ஆவியானது பழிவாங்கும். தனக்கு விஷம் கொடுத்து சாகடித்தவர்களை, கொலை செய்தவர்களை, தான் வாழ வேண்டிய உலகில் வாழாமல் தன்னை அநியாயமாக இந்த பூ உலகிலே வாழ விடாமல் செய்துவிட்டதால் அந்த ஆன்மாவானது நிச்சயமாக அவர்களை பழிவாங்கும். இது எப்படியெல்லாம் பழிவாங்கும் என்றால், ஒன்று, அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு எந்த ஒரு நல்ல காரியங்களும் நடைபெறாமல் பல்வேறு சூழ்நிலைகளை, தடங்களை அது செய்துவிடும். அவருக்கு உடலிலே ஒரு பெரிய நோய்களானது கொண்டு வந்து தந்துவிடும். அவர் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாகக்கூடிய நிலைக்கு அவரை தள்ளிவிடும். அந்த குடும்பத்தில் எந்த விதமான நல்ல செயல்களும் நடைபெறாமல், திருமணங்கள் நடைபெறாமல், சரியான வேலை வாய்ப்புகள் அமையாமல், குழந்தை பேர்கள் இல்லாமல், துன்பத்திலே கடனாளியாக, மனவேதனையிலேயே எந்த நேரம் வாழ்ந்து கொண்டிருக்கும்படி, தற்கொலை செய்து கொள்ளலாமா என்று எண்ணத்திற்கு அவர்களை தூண்டி அவர்களை தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய செயல்களையும் அந்த ஆன்மாக்கள் ஆவிகள் செய்கிறது.
ஒரு குடும்பத்தில் எதிர்பாராமல் குடும்பத்தாரால் ஏமாற்றப்பட்டு அவரை சாகடித்திருந்தால் அந்த ஆத்மாவானது, ஆவியானது அதே குடும்பத்தில் சில குறிப்பிட்ட காலங்களுக்குள் பல்வேறு சிக்கல்களை, துன்பங்களை, துயரங்களை, கவலைகளை தந்து அவர்களை தற்கொலை செய்து கொள்ள வழி செய்து தற்கொலை செய்து கொள்ள வைக்கிறது என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு வகைகளில் அந்த பாதிக்கப்பட்ட அந்த ஆத்மாவானது, ஆவியானது அது சாந்தி அடைகின்ற வரை அந்த குரோதம், விரோதம், வெறுப்பு அது மாற்றிக்கொள்ளுகின்ற வரை அவர்களை பழி தீர்த்த வண்ணமாகவே தான் இருக்கும். இது உலக அளவில் பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு அப்பால் பல்வேறு நிகழ்வுகளில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்பது உண்மை. இப்போ ஒரு ஆன்மா அது சந்தோஷமாக இல்லாது போகும்போது அந்த ஆத்மா ஆவியானது பழித்தீர்க்கின்ற குணங்களோடு தான் வாழ்ந்து வருகிறது என்பது ஆவி உலக ஆராய்ச்சியிலிருந்து அந்த ஆவியை வரவைத்து பேசும்போது அது சொல்லுகின்ற வார்த்தைகள் எல்லாம், அந்த குடும்பத்தை பழி வாங்காமல் நான் விடமாட்டேன், என் மனம் சாந்தி அடையாது, வாழ வேண்டிய என்னை உலகத்தில் நான் அனுபவிக்க வேண்டிய இன்பங்களை எல்லாம் அனுபவிக்க விடாமல் என்னை தற்கொலைக்கு தூண்டியவர்கள், என்னை கொலை செய்தவர்கள், என்னை ஏமாற்றியவர்கள், இவர்களையெல்லாம் நான் சந்தோஷமாக வாழ விடமாட்டேன் என்று அது கூறுவதை கூட மீடியாக்கள் மூலமாக வெளி உலகத்திற்கு தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். அப்போ ஆவிகள் நிச்சயமாக அந்த ஆவிகளுக்கு யார் துரோகம் செய்தார்களோ, யார் பழி தீர்த்து கொண்டார்களோ, யார் ஏமாற்றினார்களோ அவர்களை நிச்சயமாக ஏதோ ஒரு சூழ்நிலையில், ஏதோ ஒரு வாய்ப்பில், ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவருக்கு பல்வேறு துன்பங்களை, நோய்களை, கஷ்டங்களை, கவலைகளை தரத்தான் செய்யும் என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மைகளாகும். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.